சொல்லுமா.
ஹலோ, எங்கம்மா இருக்க?
அம்மா ஷூட்ல இருக்கம்மா.
தீபாவளி வருது.
ஆமா, தீபாவளி வருது.
Adhirasam mix வாங்கிட்டு வாம்மா.
என்னது அதிரசம் மிக்ஸா? அதெல்லாம் வாங்க டைம் இல்லை.
அதெல்லாம் இல்லை, நம்ம வாங்குற அதே Adhirasam mix வாங்கிட்டு வர.
அந்த அதிரசம் மிக்ஸா? சரி ஓகே, வாங்கிட்டு வந்துடுறேன். எனக்கும் பிடிக்கும். என்ன அதிரசம் மிக்ஸ்ன்னு தெரியுமா? வாங்க சொல்றேன். தீபாவளினாலே பட்டாசு, புது ட்ரெஸ், அப்புறம் ஸ்வீட்ஸ் தானே. நிறைய ஸ்வீட்ஸ் செஞ்சாலும் நம்ம மனசுல நிக்கிறது இந்த அதிரசம் தான். அதை வாங்க தான் இன்னைக்கு அண்ணா நகர்ல இருக்க சன் சூப்பர் ஸ்டோர்ஸ் வந்திருக்கேன். ஆயிரம் அதிரசம் பாக்கெட் இருக்கும். ஆனா என் கண்ணுக்கு இதுதான் தெரியுது. எஸ், it's Aakaa Adhirasam mix. இது ஒரு யூனிக்கான மிக்ஸ். இந்த மிக்ஸை ஜஸ்ட் ஓபன் பண்ணி அதிரசம் மாதிரி தட்டி எண்ணெயில போட்டு எடுத்தா போதும், அதிரசம் ரெடி. டேஸ்ட் அருமையா இருக்கும். அக்கா, இந்த ரெண்டு Adhirasam mix பில் போடுங்க.
ஆ, என்னம்மா எப்பவுமே இதே அதிரசம் பாக்கெட் தான் வாங்குறீங்க?
அக்கா, இது Aakaa Adhirasam mix. இதை ஒரு தடவை வாங்கி செஞ்சு பாருங்க, அப்புறம் தெரியும் இதை நான் ஏன் எப்பவுமே வாங்குறேன்னு. இந்த தீபாவளிக்கு அதிரசம் ஹசல் ஃப்ரீயா செய்ய Aakaa Adhirasam mix இருக்கு. இது ஆல் ஓவர் தமிழ்நாடுல இருக்க எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லயும் இருக்கு. சென்னையில எங்கெல்லாம் இருக்குன்னு கேப்ஷன்ல பாருங்க. அண்ட் இதை ஆன்லைன்லயும் ஆர்டர் பண்ணலாம் இந்த வெப்சைட்ல. மறக்காம இந்த தீபாவளியை Aakaa அதிரசம் மிக்ஸோட கொண்டாடுங்க. ஹாப்பி தீபாவளி மக்களே.